அந்த உதவியாளனோடு நீங்க பகைச்சு கொள்ள போறீங்களா? தூரமாக போறீங்களா? அவன் வேணாம் என்று எங்கேயோ போகக்கூடிய இந்த படம் கூத்து கும்மாள சைத்தானியத்துக்கு அடிமையாக போறீங்களா? வரட்டு கௌரவங்களை வைத்து குடும்பத்தோட பிரிஞ்சு வாழ போறீங்களா? உங்கள் மனைவியோடு ஒழுங்காக நடக்காமல் அவர்களோடு சண்டை பிடிச்சு அடிச்சு கேவலமாக்கி அதாபை தேடிக்கொள்ள போறீங்களா? மனைவிமார்கள் உங்க கணவர்மார்களுக்கு நீங்கள் துரோகம் செய்து அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் தூரமாக போறீங்களா? இதுக்கு மேல் பார்த்தால் அவரால் முடியாது தாங்க. நான் ஒரு தடவை விமானத்துல போனேன், கத்தார் போற டைம் நினைக்கிறேன். ஒரு நிகழ்ச்சிக்கு போற நேரம் என் பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறாரு. ஏ ஹவுஸ்டர் பக்கத்துல வந்து கேட்கிறா, இது வேணுமா அது வேணுமா? அவக்கே பாவமா போச்சு. ஒன்னும் சாப்பிட்றாங்க இல்லை இந்த ஆள், ஒன்னையும் குடிக்கிறாங்க இல்லை. எனக்கு பக்கத்து சீட்ல உட்கார்ந்துட்டு அப்படியே லேஞ்ச எடுத்து தலையில போட்டுட்டு அவர் பாட்டுக்கு நிற்கிறார். பக்கத்தில் அழுகிற சத்தம் கேட்குது. அந்த கவலை அங்க லேண்ட் பண்ற வரைக்கும் இலங்கை விட்டு பிரிஞ்சு போகிற நேரம் தன்னுடைய பிள்ளை கண்ணு முன்னாடி வந்திருக்கு. எதையும் வேண்டாம் வேண்டாம் என்றார். அவருடைய கல்வு பதறுகிறது. இந்த நாட்டுடைய கடலை தாண்டி அவர் பறக்கிறார். அந்த நேரம் பதறுமே. இத ஒரு நண்பர், அவருக்கு பத்தொன்பது வருஷமா புள்ள இல்லை. புள்ள கிடைச்ச பிறகு அந்த மாதிரி புள்ள பக்கத்துல தும்மினா புள்ள என்ன புள்ள இல்லாம இருந்தவர் தானே அது. அந்த மாதிரி புள்ள இல்லாம இருந்தா அந்த புள்ளையோட ஏதாவது ஒண்ணுன்னா பின்னாடியே நிற்பாங்க, கொஞ்சம் பார்த்துருங்க, பதறிடுவாங்க. பத்தொன்பது வருஷமா காத்திருந்த புள்ளைக்கு ஒரு வீட்டுல பத்து பன்னெண்டு புள்ளைண்டா கீழே விழுந்துட்டா அப்படித்தான் உழுமண்டுவாரு. ஏன்னா பன்னெண்டு புள்ளை இருக்குது, இறக்கம் இல்லாம இல்லை. அந்த பிள்ளைகளை வளர்த்து பழகிட்டாங்க. இவருக்கு இப்பதான் கிடைச்சிச்சு, நான் உதவி பண்ணுவேன். இப்ப சொல்லுங்க, இந்த தலைப்பை நான் பேசுவதற்கு முன்னாடி உங்களுக்கு உதவி தேவையா இல்லையா? அதான் கேள்வி. உதவி தேவையா இல்லையா? அவர் சந்தித்த பிரச்சனை எல்லாம் நாம் சந்தித்தால் நரம்பு வெடிச்சு செத்துரும். அந்த அளவுக்கு பிரச்சனை. நாலு பேர் நம்மளை சுட போறான்டா, கொல்ல போறான்டா, நாலு நாள் நடந்தாலே நம்ம ஒரு மாதிரி ஆயிரும். ஆனால் அவர் எத்தனை ஆயிரம் பேர் சுத்தி வளைத்தார்கள். மதீனா நகரத்தை பத்தாயிரம் பேர் சுத்தி வளைத்தார்கள். ஒரே கோஷம், உங்களை கொல்லுவோம் என்றார்கள். ஏதோ ஒரு பிரச்சனை வந்தா தானே ஜனாதிபதி அணுகுவீங்க. இதே மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான், தந்த உதவியை காட்டணும்டா பிரச்சனையை உண்டாக்கணும். பிரச்சனை போற நேரம் ரப்பே அவங்க கையேந்திர நேரம் அவங்க கண்ணால கண்ணீர் ஓடும். அவங்க உலகத்தில் யாருக்கும் கிடைக்காது அற்புதமான உதவி அவர்களுக்கு வந்து சேரும்.